மக்களே வணக்கம். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். அந்த ஏரோ போட்டுறது தெரியுதா? அது என்னதுன்னா, இப்போ வெள்ளம் வந்துச்சுல, அந்த தண்ணி எய்த்தாப்பில் உள்ள வெத்த இடத்துல இன்னுமே பச்சை பசேன்னு ஆகி போய் கிடக்கு. வெள்ளம் வந்த போது எங்கள் வீட்லேயும் அந்த முத்தத்துக்குள்ளே ஒரு அஞ்சு நாள் போல் தண்ணி கிடந்தது. நம்ம முருங்கை மரத்தை பற்றி நான் ஏற்கனவே ஒரு வீடியோ போட்டிருந்தேன். நல்லா பெருசாக அடர்ந்து ஆலமரம் மாதிரி பறந்து விரிந்து உயரமாக இருக்குன்னு சொல்லி அந்த மரம் அதில் கொஞ்சம் காஞ்சி போச்சு. சரி, காஞ்சி போனாலும் கொஞ்சம் தழுக்க சான்ஸ் இருக்குன்னு வச்சுருந்தா அந்த மரம் காஞ்சி போய் வெறும் குச்சி தான் இருந்தது. ஆனால் அதில் அந்த மரத்தில், காஞ்ச மரத்தில் அந்த கம்பளி பூச்சி சொல்லுவாங்களே, அது நிறைய வந்துட்டு இந்த குளிர்காலத்துலையா இல்லை இந்த மழையின் காரணமாகவா என்னென்னு தெரில. அதனால் அந்த காஞ்ச மரத்தை வெட்டிடுவோன்னு சொல்லிட்டு இந்த பொங்கல் லீவை பயன்படுத்தி மரம் வெட்டுறவங்களை கூட்டிகிட்டு வந்து வெட்ட சொன்னோம். அவங்க வெட்டுறது தான் உங்களுக்கு வீடியோவாக எடுத்திருக்கேன். எவ்வளோ பெரிய மரம்னு பார்த்தீங்களா, எப்படி காஞ்சி போய் இருக்குது. முருங்கைக்காலாம் காஞ்சிட்டு பார்த்தீங்களா, இந்த மழையினால் தண்ணியில் கொஞ்சம் காஞ்சி போச்சு. மேலேருந்து இந்த மரம் வெட்டுறவங்க வெட்டுறாங்க பார்த்தீங்களா. தண்ணி தெரியுதா அந்த வெத்த இடத்துல?
ஆ
இந்த இருக்குது பார்த்தீங்களா. இன்னும் தண்ணி இருக்குது.
ஆமா, அதான் வெட்டுறோம்.
நம்ம வீட்டுக்கு போகிற மாதிரி இடம் இருக்குது.
நிறைய எரிச்சோம்.
ஆனால் எய்த்தாப்பில் உள்ள இடத்துல, நேர் எய்த்த இடத்துல இப்படி தண்ணி கிடக்கு.
ஆ.
அதனால் ரொம்ப கொசு தொல்லையாக இருக்கும் பார்த்தீங்களா. அவர் நல்லா வெட்டி வெட்டி போடுறாங்க. அந்த முருங்கை மரத்தை வெட்டுறதுக்கு மூணு பேர் வந்திருந்தாங்க. நல்லா கயிறுலாம் கட்டி சேஃபாக எடுத்தாங்க. பார்த்திங்களா மரம் எவ்வளோ உயரமாக இருந்திருக்குன்னு, நல்லா தண்டியாகவும் இருந்தது. இந்த முருங்கை மரத்தை வெட்டுறதோட பக்கத்தில் இருந்த கருவ ம கருவேப்பிலை மரமும் சேர்ந்து போயிட்டு, அது சின்னதாக ஒல்லியாக தானே இருக்கும், அது உடஞ்சி விழும்போது அதுவும் சேர்ந்து உடஞ்சிட்டு, அது மட்டும் இல்லை நிறைய தக்காளி செடி வச்சுருந்தேன், அதுவும் போயிட்டு, மல்லி கொடி வச்சுருந்தேன், அதுவும் உடஞ்சி விழுந்துட்டு. இனி இந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணி நான் என்ன செடி வைக்கலாம் அல்லது என்ன மரம் வைக்கலாங்கிறத கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். எப்படி கஷ்டப்பட்டு வெட்டுறாங்க பார்த்தீங்களா. ஒரு பொது சவுத்தில் அதில் ஒத்த அடி செங்கல்ல அந்த மாதிரி இதில் கால் வச்சு அவ்வளோ வேகமாக கஷ்டப்பட்டு வெட்டுறாங்க. இவங்க வெட்டுறது ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அதனால் அவங்க எவ்வளோ கேட்டாலும் நம்ம கசராமல் கொடுத்துருன்னு சொல்லிட்டு அவங்க கேட்ட பணத்தை கொடுத்தாச்சு. மேலே கயிறு கட்டி ஒருத்தவங்க நிற்காங்க சேஃபாக தள்ளி விடுறதுக்கு. இந்த லீவை மரம் வெட்டுறதுக்கு பயன்படுத்தியிருக்கேன். செவ்வாய்க்கிழமை வெட்டினாங்க, பொங்கலுக்கு மறுநாள். இந்த முருங்கை மரத்தினால எனக்கு நல்ல பயன் கிடச்சிது. நல்லா அடிக்கடி முருங்கை கூட்டு, முருங்கைக்கீரை, வேலைக்கு போயிட்டு வந்தவொடனே அடிக்கடி ரெண்டு முருங்கை இலையை பறித்து சூப் போட்டு குடித்து உடம்புக்கு நல்லா தெம்பாக இருந்துச்சு. இப்போ அந்த முருங்கை மரம் போகிறதுனால எனக்கு ரொம்ப மன கஷ்டமாக இருக்குது. பார்த்திங்களா எவ்வளோ தடியாக இருக்குன்னு, எப்படி கீழே வெட்டி அந்த தலை இதை தள்ளி விட்றாங்கன்னு பாருங்க. கயிறு கட்டி இழுக்காங்க. அதுக்கப்புறம் அந்த மரம் நல்லா வெயிட்டாக இருக்குன்னு தூக்கிட்டு வெளியே போய் போட முடியாதுன்னு சொல்லிட்டு அந்த கோடாரியை வச்சு நல்லா வெட்டி சின்ன சின்ன பீஸாக இது பண்ணி ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக அப்புறப்படுத்தி போட்டாங்க. அந்த கோடாரியை வச்சு வெட்டும் போது எனக்கு ஒரு கதை ஞாபகம் வந்தது சின்ன வயசில்.
ஒரு வே மரம் வெட்டுறவன் போய் கோடாரி வந்து தண்ணிக்குள்ளே வந்து ஆற்றுக்குள்ளே விழுந்துரும். தெய்வம் வந்து தங்க கோடாரி வெள்ளி கோடாரி காமிச்சு இது உன் கோடாரியா உன் கோடாரியான்னு கேட்டோன்னா அவன் நேர்மையாக இல்லை இரும்பு கோடாரி தான் என் கோடாரின்னு கேட்பான்னு அந்த கதை ஞாபகம் வந்தது. உங்களுக்கு இதை பார்க்கும்போது என்ன ஞாபகம் வந்தது? ரொம்ப கஷ்டமாக இருந்தது. கஷ்டப்பட்டு ம வளர்த்த மரம் வெட்டியாச்சுன்னு எனக்கு ரொம்ப ஃபீலிங்காக இருக்குது. இவ்வளோ இடத்துல இனி நான் என்ன வைக்கலாங்கிற மாதிரி நீங்கள் நம்ம கமெண்ட் பாக்ஸில் ஐடியா கொடுங்க. பார்த்தீங்களா கோடாரி வச்சு அந்த அடி மரம் எவ்வளோ தடியாக இருக்குது பார்த்தீங்களா? அவ்வளோத்தையும் வெட்டி பக்கத்தில் இருந்த கருவேப்பிலை மரமும் சேர்ந்து போயிட்டு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.